கழுவடையான் பட்டுக்காரி அம்மே பட்டாணி சாமி ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா மதுரை பாண்டிமுனி 18ஆம் படி பெரிய கருப்பு. இந்த சாமியெல்லாம் இங்கே இருக்கா? இருக்கு. உங்கள் பாட்டிங்க காலத்தில் ஆண்ட சாமி இன்ன வரைக்கும் வீரம் குறையாம உங்களை காக்குதா? அப்படி சொல்லி இவன் ஒரு ஆள் போதும் சாமியை கிளப்பி விட்டுருவேன். சாமிக்கு சாமியே இப்போ போட்டி ஆகி போச்சு. ஏய் சாமி பாட்டு படித்தாலும் சமுதாய பாட்டுன்றாங்கப்பா. சாமியெல்லாம் சமுதாயமாக சேர்த்துட்டாங்க. ஹலோ எக்கோ வை, நீ நாடகத்தை கவனி ப்ரோ, அங்கே கவனிக்க கூடாது ப்ரோ. ஹலோ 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 hello உண்மையிலே வீரமாக இங்கே சாமி இருந்துச்சுன்னா நான் கூப்பிடும் போது அப்படி குதிச்சு அலட்டி உழப்பி வரும். இந்த இதுலேயே தெரிஞ்சு போகும் மரபுப்பட்டியில் சாமி இருக்கா இல்லை பெருமைக்கு நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா? ஏன்னா நாங்கள் பரம்பரை கூட எங்கள் ஐயா தான் சொல்லுவார், எங்கள் சாமி எந்த சாமியும் தூக்கி எறிஞ்சிடும். கள்ளிச்சேரி காளிமுனியா 18ஆம் படியாக தான் எங்கள் சாமி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த பட்டவன் அந்த பட்டாணி இருக்குல்ல, அது பயங்கரமான சாமி. அதே மாதிரி ஒத்தக்கால சப்பானி ஒரு கால் நுண்டியா மதுரை பாண்டிமுனி துடியான சாமி. இதெல்லாம் ஆடுனால எல்லாரும் தாமதிக்க முடியாதுப்பா. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா பாண்டி, காளீஸ்வரன், காளீஸ்வரி இப்படிலாம் பேர் வச்சீங்கன்னா அது கோபத்தில் வீரமாத்தே இருக்கும். அப்படி பேரே வைக்கக்கூடாது. அதனால சாமியை கூப்பிடுவோம். சேதுபதி நாடு சேது பதினாடு அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்க சீமையில புழுதி பறக்குதத்தா. என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் கலங்கி பட்டி மரவ பட்டியில உள்ளே இந்த பட்டாணி சாமியும் இங்க இருக்கக்கூடிய இந்த முனியாண்டியும் கருப்பனையும் கொஞ்ச நேரம் பாட்டங்க காலத்தில ஆண்ட சாமி மரவ பட்டியில நாங்க வீரம் குறையலடா. இந்த மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி என் பட்டாணிய கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடர்ந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே மரவு பட்டி ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கணும் நப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையத்து தங்கியிருப்பது வட்டாயுரணி. என் பாண்டி முனி இந்த ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்சு உக்காந்த இடம் கருப்பாயூரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் மரவப்பட்டியில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த கழுவடையான காணமுடா கொஞ்ச நேரம் அந்த அலறுதுடா, இன்னைக்கு உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கள்ளியரி காளி முனி ஐயா உன் ஊத்து தண்ணிய உண்டு குடிக்க நேரமாச்சுடா. கொஞ்ச நேரம் மறவ பட்டியில உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் நீ மகடி ஓட்டு விளையாட எந்திரிடா காளிமுனி. அதே நிலையிலே இந்த மரவ பட்டிக்கு உங்க பாட்டே மாறு எப்படி வந்தாங்க? மாட்டு வண்டியிலே அங்க ஆடு ஓட்டி வராரு மரவ வட்டி. இந்த முப்பாட்டே பொழப்புக்காக வந்த ஊரு தான் இந்த ஊரு. அப்ப இங்க ஆடு மாடு வச்சு பொழைக்கலாம். அப்ப வானம் கருக்குது, மழை பெய்யுதுடா. போட்டிருந்த பாட்டை வீடு கூரை வீட மழை அடிக்குதுடா. அப்ப இங்க உள்ள இந்த முனியாண்டிய இந்த பட்டாணி சாமியை நின்று காக்குதுடா இந்த குலத்தை. இந்த மரவப்பட்டியில அது நலையிலே உங்களுக்கு உங்க பாட்டை இங்கே வாழ்ந்த நாளையிலே குடிக்க கஞ்சி இல்லே. உங்க மரவப்பட்டி பாட்டங்க இந்த ஊருல ஆண்ட நாளையிலே குடிக்க கஞ்சி இல்லே. கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த மூத்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இப்ப இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மாண்டு உயிரமுன்னு 12 வருஷம் இந்த மரவப்பட்டி கிராமத்துல பாராமலையிலே இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மரவப்பட்டி மக்களை வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி மரவப்பட்டி மந்தையில தலைய குலுக்கிய ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி பிள்ளைய ஊட்டி வளர்க்குறாடா. வீரம் பத்தலே எங்க முப்பாட்டே ஆண்ட சாமிக்கு மறவ பட்டியில வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வீரத்தோடு குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிச்சு வேடிக்கை வாக்க போறியா? டேய், 1000 பாட்டிலு சாராயம், எப்போ 1000 பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டிலு சாராயம் என் வாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கொஞ்ச நேரம் கலியரி காளி முனி ஐயா, என் 18ஆம் படி பெரிய கருப்பு, உன்னை என் மலையாள நாட்டில் உன்னைய வச்சு வளர்க்க முடியாம என் ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலைட்டாட்டு தண்ணியில வந்த சாமிடா, உனக்கு அழகு மலை வணக்காடா. அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உக்காந்து நீ ரோஜாக்கார தங்கமுடா. என் 18ஆம் படி பெரிய கருப்பு, உனக்கு மறவ பட்டியில உன் கச்சைய பேக்கரையா தின்னுருச்சா, இல்ல உன் பெரம்ப கரையா முச்சிருச்சாடா? என் கருப்ப.